இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்புங்க வச்சுருக்கோம். 6 அடுப்பு. இதில் இந்த 6 அடுப்புமே வந்து நம்ம கஸ்டமைஸ் தான் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பரோட்டா ஸ்டவ் இருக்குது, கேஸ் ஸ்டவ் அதுவும் கஸ்டமைஸ் தான். ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு இருக்குது, அதுவும் கஸ்டமைஸ் தான். சமையல் அடுப்பு இருக்குது, அந்த சமையல் அடுப்பு நாலுமே கஸ்டமைஸ் தான். இந்த அடுப்பு வந்து 2க்கு 2 rocket stove, ஒரு 40 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். இதில் வந்து சமையல்ன்றதுக்கு தான் ரெண்டுமே சமையல் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு அடுப்பு வந்து ஸ்டாண்டிங் டைப்பில் வச்சு கேட்டிருந்தாங்க, அதாவது 30 இன்ச்சு உயரத்தில். ஒரு அடுப்பு நம்ம ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு 18 இன்ச்சு தான் நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து சிங்கிள் மோட்ரு போட்டு ஒரு கஸ்டமரும் டபுள் மோட்ரு போட்டு ஒரு கஸ்டமரும் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் வந்து தனித்தனி கஸ்டமர் தான் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்புக்கு நம்ம ஏர் மோட்டார் கொடுக்குறோம். மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு 6000 RPM ஸ்பீடில் சுற்றும் உங்களுக்கு. ஏசி டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரிலையோ சோலார்லையோ அட்டாச் பண்ணிக்கலாம். மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோலோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த அடுப்பு வந்து 30க்கு 30. நம்ம எல்லா அடுப்புலையும் வந்து ஏர் மோட்டர் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம ஏர் மோட்டார் வைக்கல. இதில் வந்து நார்மல் விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான். இதில் ஃபயர் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் சமையல் செஞ்சுன்னா ஒரு 750 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இதில் கெப்பாசிட்டி தாங்கும். இது நோம்பு கஞ்சிக்காக நம்ம அந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய சட்டி வைக்கிற மாதிரி. இந்த அடுப்பு வந்து 30க்கு 24 கேஸ் ஸ்டவ், parottastove. நம்ம நார்மலாக ஸ்டார்டிங் டைப்பில் போகிறது தான். இதை வந்து வீல் வச்சு கேட்டிருந்தாங்க. அந்த வீல் வந்து கீழே பிரேக் வந்துடும். நிப்பாட்டிட்டு அப்படியே பிரேக் போட்டோம்னா அப்படியே ஸ்டாப் ஆகிக்கும். நவுத்த முடியாது. தேவைன்னா நவுத்தி வைக்கிற மாதிரி அவங்க சிட்டிங்கில் கேட்டிருந்தாங்க. இதுவும் கஸ்டமைஸ் தான். அவங்க கேட்ட மாதிரி இந்த அடுப்பும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு வந்து 18க்கு 18, ஒரு 30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி. நம்ம மோட்ரு வைக்கிறது, நம்ம விறகு வைக்கிறதுக்கு ஆப்போசிட் தான் நம்ம மோட்ரு செட்டிங் போடுவோம். இந்த கஸ்டமர் வந்து மோட்ரு வந்து மாஸ்டர் நிற்கிறப்போ ரைட் சைடில் வச்சு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியும் இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோட ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு வந்து 3000 ஸ்டார்டிங் இருக்குது. இதுலேயே லைட் வெயிட், மீடியம், ஹெவி அப்படின்னு பண்ணுறோம். இதிலே வந்து ஃபுல் ஹெவியாக போட்டு பண்ணுறது. அடுப்பு வந்து ஃபுல் கவர் பண்ணி அடுப்புக்கு மேலேயும் கவர் பண்ணி நம்ம ரெடி பண்ணுறது தான் ஹெவி. இது கஸ்டமைஸ் தான் இந்த அடுப்பு, ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு. இந்த அடுப்பு வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு, சமையல் அடுப்பு 1100 ரூபாயிலேருந்து இருக்குது. டபுள் அடுப்பு வந்து 2200 ஸ்டார்டிங் இருக்குது. ராக்கெட் ஸ்டவ் வந்து நம்மள்ட்ட 3000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. புரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு 6000 இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து புரோட்டா அடுப்பு 5000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாமே ஸ்டார்டிங் ரேட்டு தான். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அடுப்பு ரேட்டு மாறிட்டே இருக்கும். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டையில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.